Hi L A families, L A couples.
Hi எலிய families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
So எல்லாரும் கேட்டுட்டு இருந்த, நாங்களும் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம தர்ஷ்குட்டியோட ஹோம் டூர் தான். மகிதர்ஷன் இல்லத்தோட ஹோம் டூர் தான்.
ஹோம் டூர்னால் இப்போ கட்டுறதுக்கு முன்னாடியே காமிச்சிருவோம், கட்டின பிறகு வாய்ப்பு இல்லை ராஜாங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து வீடோட அப்டேட்டை பற்றி காமிப்போம்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் எழுப்பியிருக்குங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ஆமாம், இதுதான் நம்மளுடைய என்ட்ரன்ஸு.
நான் பேசுறது கேட்காது
இது வந்து படிக்கு கிட்டத்தட்ட மண் மட்டுமே எவ்வளோ தூரம் போடணும், என்னுடைய இடுப்பு உயரத்துக்கு மண் போடணும்.
இடுப்பு.
இங்கே தான் படி ஒரு மூணு ஸ்டெப்பு வந்துடும். ஸ்டெப்புக்குமே இன்ஜினியர் சொல்லிட்டாப்புல லாபம் நஷ்டம் லாபம் ஏறுற மாதிரி ரெண்டு ஸ்டெப்பு வந்துடும். ஸோ இவ்வளோ தூரம் மண் போடணும். ஆனால் இவ்வளோ தூரம் போட முடியுமாங்கிறது தெரியல, கொஞ்சம் கஷ்டம். ஸோ இதான் என்ட்ரன்ஸ்.
ஸோ ஆனால் பார்த்துக்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ இந்த சைடு படி வரும், இந்த சைடு ஒரு டிசைன். அது வந்து உங்களுக்கு வீடு ஃபுல்லாக கெட்டி முடிச்சதுக்கப்புறம் ஆ தெரியும்.
செடி வீடு முடித்தாதான் தெரியும்.
நீ பேசு, நான் பேசுறது கேட்குமான்னு தெரியல.
ஆமாம், இங்கே வந்து படி வந்துடுமா, படிக்கு மேலே என்ன இருக்குங்கிறத மேலே வந்து காமிக்கிறேன்.
ஆமாம்,
இது வந்து போர்ட்டிகோ
இது வந்து நம்மளோட போர்ட்டிகோ. இதுதான் நம்ம போர்ட்டிகோ. ஓரளவுக்கு மீடியம் சைஸில் குட்டியாகவே அழகாக இருக்குது போர்ட்டிகோ. தர்ஷ்குட்டி வந்து அங்கே நம்ம மண்ணில் விளாண்டுட்டு இருக்காரு. ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிடிச்ச உம்பாலாம் நிக்கி, அதனால அவன் கொஞ்சம் குஷியாக இருக்கான், அவ்வளோதான்.
ஜிம்பா.
ஸோ இதுதான் போர்ட்டிகோ. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எத்தனைக்கு எத்தனைலாம் தெரியாது. நிறைய பேர் எத்தனைக்கு எத்தனைன்னு கேட்பீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. இன்ஜினியர் மேபி இன்ஜினியர் வந்துட்டா வந்தாங்க அப்படின்னா அவங்கள வச்சு நம்ம ஒரு ஹோம் டூர் கூட எடுக்கலாம். இதுதான் வாசல், நிலவாசல். கரெக்டாக சொல்லிட்டேனா?
எஸ், வீடு வந்து வடக்கு பார்த்த வாசல்னால அதுக்கு தகுந்தாப்புல நிலவாசல் வச்சுருக்கோம்.
இதுதான் நிலவாசல். எஸ், வடக்கு பார்த்த வாசல்னால நிலம். இது பாதி எழுப்பியிருக்காங்க. ஸோ ஓகே, பாதி எழுப்பும் போது உங்களுக்கு போடுவோம்னு நாங்கள் பிளான் பண்ணி வச்சோம்.
இதெல்லாம் நாளைக்கு எழுப்பிடுவாங்க.
அதனால ஓகே இப்
இதெல்லாம் இப்போ போட்டிருக்காங்க. இது போடாமல் இருந்துச்சு, இந்த பெல்ட் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, இந்த பெல்ட்டு போடாமல் இருந்தனால இப்போ போட்டிருக்காங்க. நாளைக்கு எழுப்புறதுக்கு.
ஆமாம். ஸோ இது வந்து நம்ம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில வைக்கும் போது தான் நம்ம வீட்டோட அப்டேட் வீடியோலாம் வரும். மேலே கா இது போடுவாங்களா, அது பேர் என்ன சொல்லுவாங்க, மேலே ரூஃபா இல்லை காங்கிரீட் தானே ஃபுல்லாக போடுறது பேர்.
ரூப்பு கதை ரூஃப் காங்கிரீட் ரூஃப்.
அது போடும்போது வேணா வேணா ஒரு அப்டேட் வீடியோ மாதிரி கொடுக்குறோம்.
ம் இது வந்து
லிவிங் ஏரியா ஹால், இதான் நம்மளோட ஹால்.
ஹால். ஹாலு தான் நம்ம வீட்டிலேயே இருக்கிறதுலே ரொம்ப பெரியது அப்படின்னா ஹாலு மட்டும்தான்.
நாங்கள் கேட்கும் போதே நாங்கள் கேட்டது வந்து எங்களுக்கு ஹால் பெருசா கொடுத்துருங்கன்னு கேட்டோம்.
ஏன்னா ரூமு கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஹாலு எங்களுக்கு பெருசாக வேணும்னு சொன்னோம். பட் கட்டுறதுக்கு முன்னாடி வந்து சின்னதாக இருந்த மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ கட்டின அந்த செவரு எழுப்புனி தான் ஹைட்டு. இதுக்கு மேலே வந்து இந்த செல்ஃபெல்லாம் வைப்பாங்க தெரியுமா, அந்த இதுக்காண்டி வெயிட் பண்ணுறேன்.
இதுக்கு வந்து செல்ஃப் வராதானா?
வராது சொல்கிறேன். இது ஏழு அடின்னு நினைக்கிறேன். இது ஏழு அடி மட்டத்தோட நிப்பாட்டிடுவாங்க. அதோட இருக்குது. இங்கிட்டு நல்லா வெளிச்சம் இருக்குது. இப்போ அங்கிட்டு சூரியன் இருக்கனால இங்கிட்டு நல்லா இருக்குது.
அப்படியா? ஓ சரி.
ஸோ இது வந்து நமக்கு ஜன்னல். நமக்கு எப்போதுமே ஹாலில் பெரிய ஜன்னல் வேணும்னு சொல்லிட்டு ஜன்னல், பெரிய ஜன்னல்.
ஸோ இது வந்து ஜன்னல். ஸோ இது வந்து என்னோட கை இந்த நீட்னா இதுல பாதி இருக்கு, ஜன்னல் இருக்கு. அப்புறம் இந்த சைடு பாத்தீங்கன்னா வாசலுக்கு நேராவும் ஒரு நெட்டுக்கா ஒரு ஜன்னல் வந்து அழகு.
அது வந்து ஓப்பன் பண்ணாத ஜன்னல், அழகுக்கு வைக்கிற ஜன்னல் அந்த ஜன்னல். ஸோ சின்னமாக வச்சுருக்கோம்.
மலை மேல ஏறிட்டியா?
உங்களுக்கு எல்லாம் இப்போ இப்போ ஒன்றுமே புரியாது. நம்ம கட்டினது பிறகு தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே புரியும்.
விழுந்துடக்கூடாது.
அதுக்கப்புறம் அப்டேட் பண்ண முடியாதனால நாங்கள் பண்ணாமல் இருக்கோம். நிறைய பேர் போடாதீங்கன்னு சொன்னீங்க. ஸோ வீடோட அப்டேட் கேட்டீங்க. அதனால் இந்த வீடியோ வந்து அவங்களுக்காண்டி தான். முக்கியமாக எங்களுக்கு ஒரு ஆசை, வீடு கட்டுறோம், ஒரு வீடியோவாவது போடுவோம். எவ்வளோ பேர் வீடியோ போடுறாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி ஒரு ஆசைக்கு ஒரு வீடியோ போடுவோம், ஒரு வீடியோ போடணும்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
நம்ம போட்டோம். எஸ்,
எங்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தாங்க ஒரு வீடு கட்டுறது ஆசை.
ஆசை அவ்வளவுதான்.
அதே தான்.
சரி, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த சைடுல வந்து உங்களுக்கு வழி தெரியும்.
இதில் இருவார் வெயிட் வெயிட் இதில் வந்து என்ன வரும் அப்படின்னா ஃபுல்லாக வந்து
ஆ நீ போ, நான் சொல்றேன். நான் நீ நீ போ. இதுல வந்து டிவி யூனிட் வருது, கரெக்டா?
நான் சொல்கிறேன், எஸ், ஃபுல்லாகவே டிவி யூனிட் போட போகிறோம்.
டிவி யூனிட் வரும். ஸோ இதுல இது வந்து ரொம்ப லாங்காலாம் இருக்காது, மீடியம் சைஸ்ல தான் இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து இதுல டிவி யூனிட் போட்டுக்கலாம், அவ்வளவுதான். என்னம்மா டிவி யூனிட் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டி டிவி ஸ்டாண்ட் வாங்கி வைக்கிறதா இருந்தாலும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம்.
ஆமாம், ஃபுல்லாக வாங்கி ஸ்டாண்டு மட்டும் வாங்கி வச்சாலும் வச்சுக்கலாம்.
பெஸ்ட், எதுனாலுமே பெஸ்ட் தான்.
ரெண்டு எது பெஸ்ட்டு எது பெஸ்ட்டு ஐ மீன் சொல்கிறதுனா, இது பட்ஜெட் கேட்போம், ரெடிமேடு பட்ஜெட் கேட்போம். ரெடிமேடாக இருந்தாலும் நம்ம எங்கே வேணாலும் வச்சுக்கலாங்கிற மாதிரி இருக்குது.
ம்
ஃபி ஃபிட்டுங்கிறது வந்து இங்கே நம்ம மட்டும் ஃபிட் பண்ணுற மாதிரி. ஏன்னா எனக்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு சோபா இருக்குது. ஸோ சோபா நம்ம இந்த இடத்துல போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
எங்க இங்கேவா?
இங்கே போடுற மாதிரி இருக்குது.
அப்ப டிவி எங்க வைப்ப?
டிவி இந்த இந்த இடத்துல வைக்கலாம்.
ஓ புரியுது, பெஸ்ட் தான்,
இங்கேயும் பிளேஸ் இருக்குது, இங்கேயும் வைக்கலாம். இங்கே சோபா போட்டுடலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். மேபி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ரெண்டு சோபா வந்துடும். உங்கள் அப்பா ஒரு சோபா எடுத்து கொடுத்தாரு எப்படியும். நம்மளோட பழைய தேக்கு சோபா ஒன்று இருக்குது பாரு, அதுவே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேண்டாம். ஸோ என்னடி தங்கம் மேலே ஏறிட்டானாண்டா ராஜா.
கீழே விழுந்துடா ராஜா.
ஏ காட்டு ராஜா வேண்டாம், லயன் கிங் படத்துல வரும்ல அது மாதிரி காட்டு ராஜா.
இது என்னது பாத்ரூம் ஆர்லு
நோ நோ நோ, ஹால்ல இருந்து நம்ம இந்த சைட்ல வந்தோம்னா பூஜை ரூமு. பூஜை ரூம்னா ரூம் கிடையாது, இந்த செல்ஃப், ஒரு செல்ஃப்ல நமக்கு வந்து பூஜை ரூம் வந்துருக்கு.
ரொம்ப பெருசாக இல்லை. ஏ எல்லார் வீட்லேயும் அவ்வளோதான் இருக்குது. ஹைட் ஏறணும் இன்னும் ஏழு அடிக்கு.
ஆ இன்னும் ஏத்தணும் அவங்க, இன்னும் ஏத்தல, ஏத்துவாங்க. ஸோ இந்த செல்ஃப் வந்துடும்.
இது வந்து நமக்கு முக்கால்வாசி இதுதான்.
எங்க அத்தை வந்து கேட்டது ஒரே விஷயம் கேட்டது இதான் கேட்டாங்க எங்க அத்தை, தனியா பூஜை ரூம் வைக்க சொல்லுங்க, தனியா பூஜை ரூம் வைக்க சொல்லுங்க, வைக்க சொல்லுங்கன்னு சொல்லியே வச்சாச்சு.
நாங்கள் அதனால பாத்ரூமை சின்னதாக்கி பூஜை ரூமை வச்சுட்டோம்.
அச்சா அச்சா நம்ம
எல்லார் வீட்லேயும் பூஜை ரூம் வந்து ஒரு பெருசாக இருக்கும். அதே மாதிரி என் வீட்டில் பெருசாக ஒன்று வைக்க போகிறேன், அதை கண்டிப்பாக பார்ப்பீங்க.
பாப்பீங்க. ஓகே, அது நம்ம வந்து டோர் வந்து அது எல்லாமே நம்ம இதுதான், ஜஸ்ட் செல்ஃப் மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க அவங்க.
அது பால் காய்ச்சிக்கு வரும். அதெல்லாம் அப்புறம், அதெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் அப்புறம் அப்புறம். இப்போதைக்கு எதுவும் இல்லை, இப்போதைக்கு வீடு தான்.
ஓகே, வீடு கட்டி முடிச்சிரும்.
இதில் நம்ம ஹால்லேருந்து அப்படியே போனால் பெட்ரூம்
இந்த சைடில் போனீங்கன்னா இதுதான் நம்ம மாஸ்டர் பெட்ரூமு.
அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சுருக்கோம். பட் பெட்ரூம்
ஏன்னா இதுல தான் அட்டாச் பாத்ரூமோட இருக்கனால இது நம்ம மாஸ்டர் பெட்ரூமாக தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். இதை இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் வந்து சென்டர்ல கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சென்டர்ல ஜன்னல் கொடுத்துருந்தோம்னா இந்த சைடில் பெட்டு போட்டு படுக்கும் போது ஜன்னலுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
எஸ்,
அதனால லட்சுமி ஐடியா பண்ணி இந்த சைடு வச்சுட்டாங்க.
இந்த சைடு ஏன் வச்சு அப்படின்னா அருளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே வச்சுருவோம்.
ட்ரெஸ்ஸிங் ஆ இங்க வந்துருந்துச்சுன்னா
இங்கே கதவு வரும். ஸோ அதனால் அங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சோம் அப்படின்னா அந்த வெளிச்சம் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம் ஜன்னல் வருது.
ரெண்டாவது இங்கே ஒரு ஜன்னல் வருது, நாங்கள் இதை மறந்துட்டோம்.
ம்
ஸோ எங்கள் வேல்முறை மாமாட்ட தாய் மாமாட்ட சொல்லும் போது நான் இந்த ஜன்னலையே மறந்துட்டேன். ரூமுக்கு ஒரு ஜன்னல் வரும் தான் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
இந்த ஜன்னலை சொல்லலை. இந்த ஜன்னல் வரனால இங்கிட்டு சன் இருந்தால் தான் போயிருக்கு, சன் இருந்தா இருக்கா. ஸோ இந்த சைடு இப்படி போகிறனால இந்த வெளிச்சம் கரெக்டாக அடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா?
அது பிள்ளை தேடுறான் அம்மான்னு.
இது வந்து எங்கள் பெட்ரூமு. ரெண்டாவது வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம், பெட்ரூமோட நம்ம அட்டாச் பாத்ரூம் வந்து இந்த வீட்டுக்கே ஒரு பாத்ரூம் தான் வச்சுருக்கோம்.
அட்டாச் பாத்ரூம். எஸ், அதுக்கப்புறம் வந்து வெளியில வந்து ஒரு பாத்ரூம் கெட்டணும்.
அது சொல்லி அது இப்போ இல்லை,
அத்தை வந்து சொல்லிட்டே இருக்காங்க, பால் காய்ச்சிக்குள்ள வெளில ஒரு பாத்ரூம் கெட்டணும் கெட்டணும் கெட்டணும்னு சொன்னாங்க. ஸோ இதை இது கெட்டும் போதே நம்ம அதை சொன்னோம்னா அது கொஞ்சம் வேலையா இருக்குங்கனால இது கொஞ்சம் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சுக்கலாம்.
முடிச்சுட்டு பெயிண்டிங் பூசுகிற டயத்தில் ஓகே பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன்.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பார்த்துப்போம். ஆஹ் அந்த டயத்துல பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம்.
ஏன்னா அது ஐம்பது ரூபா எழுபது ரூபா தான் வரும்னு நினைக்கிறேன். ஆலா பிளாக்கில் கட்டிக்கோன்னு ஐடியா பண்ணி போட்டிருக்கேன். அது டெம்பரவரி எப்போயா தானே யூஸ் பண்ணுறோம் ஃபங்க்ஷனுக்கு.
ஸோ அதனால பாத்ரூம் வந்து வெளியில வெளியில மீன்ஸ் அந்த சைடு வைக்கலாம்னு சொல்றாங்க. லட்சுமி சொல்றாங்க அவங்க அந்த சைடு வைக்கலாம், மேபி இந்த சைடு.
இல்லாட்டி படி கீழே வைக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. படி கீழே வச்சா செலவு கம்மி, படி கீழே வச்சா செலவு கம்மி, அந்த சைடு வச்சா செலவு கொஞ்சம் கூட இருக்கும்.
ஆஹ் மஞ்சுவும் அதை தான் சொன்னாங்க, அத்தையும் அதான் சொன்னாங்க.
அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா படியில் மேலெலாம் செவர் வந்துருமா, சித்தி வீட்டில் இருக்கிற மாதிரி போட்டுடலாம் மெட்ராஸில்.
ஆனா வெளியில வந்து ஒண்ணு வேணும், அவ்வளவுதான்.
வெளியில் ஒன்று வேணும். அதை நான் நிரந்தரமாக பண்ணாட்டி கூட பால் காய்ச்சிக்காண்டி ஒரு சும்மா நார்மலாக கூட பண்ணுவேன். அது
பால் காய்ச்சிக்கு இல்லைனாலும் யூஸ்வலா வெளியில ஒரு பாத்ரூம் வைக்கிறது ரொம்ப நல்லது.
வெளியில் ஒன்று வைக்கணும் தான், அதை அப்புறம் பார்த்துக்குவோம்.
ஸோ இதுக்கப்புறம் வந்து லட்சுமி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க மிச்சது. ஏன்னா கிச்சனு இந்த பெட்ரூம் எல்லாமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஏன்னா நான் மோஸ்ட்லி இங்கே வரமாட்டேன், அவங்க தான் வந்து எல்லாமே பார்ப்பாங்க. நான் சாயங்காலம் எப்பயாச்சும் வருவேன், கூட்டு போடா அப்படின்னா நான் என்னை கூட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஏன்னா நம்ம தான் பொழுதுன்னு இங்கே கணக்குறோம். வெயில் அது டீ கீ வாங்கி கொடுக்க எல்லாம் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து நமக்கு வீட்டில் வந்து கபோர்டு ஒர்க்கு அண்ணன் வீட்டில் பண்ண மாதிரி நமக்கு ஒன் சைடு மட்டும் பண்ண போகிறோம். இப்படி இந்த சைடு மட்டும், ஏன்னா இந்த சைடெலாம் பண்ண முடியாது. ஏன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைப்போம், அதெல்லாம் ரொம்ப சிரமம். ஸோ இந்த சைடு மட்டும் கபோர்டு ஒர்க் பண்ணுவோம். பட் அது இப்போதைக்கு ஐடியா இல்லை, டோட்டலாக லாஸ்ட்டு.
ஆனா செல்ஃப், ஆனா ஆலப்புழா கல் போட்டு கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான்.
ஆமாம், எல்லார் வீட்லேயும் போடுறது தான்.
நம்ம ஸ்க்ரீன் கூட போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆமாம், மேலே வந்து இங்கிட்டு ஒன் சைடு மட்டும் மேலே வச்சுருக்கோம், செல்ஃபு மாதிரி வீட்டுக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சிருக்கோம். இங்கிட்டலாம் எதுவுமே வைக்கல. அடுத்து வந்து பெட்ரூம், இன்னொரு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூம். இது மாஸ்டர் பெட்ரூமாக நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்து நீளம் கூட அகலம் கம்மி, இது வந்து அகலம் கூட நீளம் கொஞ்சம் கம்மி மாதிரி எங்களுக்கு தெரியுது.
ஆனா கூட
ஆனால் எங்களுக்கு அளவெல்லாம் தெரியல. இதுலேருந்து அப்படியே வந்து இங்கே ஒரு பூஜை ரூம் வந்திருக்கா, ஆல்ரெடி சொல்லியிருப்போம். அதுலேயே வாசல் இங்கே.
அந்த இப்போ வடக்கு பார்த்த வாசல் வீட்டில் முக்கால்வாசி வீட்டில் இப்படி தான் இருக்கும். கால்லேருந்து உள்ளே வந்து பிரிஞ்சு போகிற மாதிரி, அந்த பூஜை ரூமை தாண்டி போகிற மாதிரி இருக்கும் ரெண்டு ரூமு. அது மாதிரி தான் நாங்கள் பண்ணோம். நான் இங்கிட்டு வாசல் வரும் தான் அருள் நினச்சா இப்படி கட் பண்ணி நான் இன்ஜினியர் அண்ணா இங்கிட்டு எப்படி வாசல் வரும், இங்கே ஃபுல்லாக நான் கபோர்டு வைக்கணும்னு இருக்கேன், நீங்கள் இங்கிட்டு தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு மேப் எடுத்து பார்த்தோன்னே ஆமாம் இங்கிட்டு தான் வாசல் அப்படின்னாரு.
நானும் அப்படிதான் நினச்சேன். ஓகே ஓகே,
அப்பாடா, ஏன்னா we TV showcase suppose வைக்கிறதா இருந்தால் அங்கிட்டு வைக்கணும்ல.
புரியுது புரியுது புரியுது.
இது ஒரு பெட்ரூமு. இங்கேயும் கட்லு, ஸ்ப்ரிங்கு மெத்தை, ஏசி எல்லாமே இங்கே இருக்கும். சப்போஸ் அப்பா அம்மாவோ இவங்க அப்பா எங்கள் அத்தை மாமாவோ இல்லை ராமியோவா இல்லாட்டி சுந்தர் சுபாவோ, ஸோ யார் வந்தாலுமே இந்த ரூம் வந்து அவங்களுக்கு தூங்குறதுக்கு, ஏன்னா ரூம் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, யாருமே தங்குறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
சுபா இந்த ரூம் தான் உங்களுக்கு.
அந்த ரூம் அதுக்காண்டி ஏசி எல்லாமே மாட்டிட்டோம்.
ரூமில் படுக்க வச்சு ஏசி மாட்டிடணும்.
இல்லை எல்லாமே இருக்கும், தண்ணி கேன்லேருந்து எல்லாமே இந்த வீட்டில் இங்கே இந்த ரூமில் இருக்கும். யார் எங்கள் அண்ணன் வந்தாலுமே தங்குறதுக்கு இங்கே இடம் இருக்கும்.
ம். நாங்கள் வீடு கட்டிட்டோம்னா இங்கே தான் வருவாங்க, வரணும், இங்கே தான் வந்து தங்குவாங்க.
அதை ஆல்ரெடி சொல்லிட்டேன் அண்ணே.
அதனால பிரச்சனை இல்லை.
நான் அம்மா சொல்லும் போது தான் சொன்னான், ஏடா வீடு பா என்ன சொன்னா, என் வீட்டுக்கு இல்லை இல்லை நான் ஏன் உன் வீட்டுக்கு போகிறேன், லட்சுமி வீடு கட்டிட்டானா நான் Laksharul வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு எங்கள் அண்ணன் சொன்னான்.
ம். ஏ ஏசிக்கா?
அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரைட்டு வந்தால் எனக்கு போதும் அதுவே. ஸோ அதனால் இங்கே எப்போதுமே வந்து பெட்ரூமில் என் பெட்ரூமில் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இந்த பெட்ரூம்லேயும் இருக்கும் எல்லாமே.
ம். ஓகே.
ஸோ இது ஒரு பெட்ரூமு. அதே மாதிரி இதுக்கு ஒரு ஜன்னல் வந்துடும். ஸோ எல்லாமே பெருசு பெருசாக இருக்கும். வீடியோவில் வந்து சின்னதாக தெரியும்.
ரெண்டு ஜன்னல் வந்துடும்.
ஆமாம், இங்கே ஒரு ஜன்னல், பெரிய ஜன்னல். இது வந்து மோப்புலேருந்து
இல்லை லட்சுமா, வீடியோவில் பெருசாக தான் தெரியும் பார்க்குறவங்களுக்கு.
அப்படியா
எக்ஸ் நம்ம இப்போ நமக்கு நேரில் பார்க்குறதோட வீடியோவில் கொஞ்சம் பெருசாக தெரியும். பட் ஆனால் வீடியோவில் பார்க்குறதோட நேரில் கொஞ்சம் கம்மியாக குட்டியாக தான் தெரியும்.
ஓகே, ஏதோ ஒன்று நார்மல் ஒரு இது வந்து பத்தே முக்கால் சதுரம், பதினோரு சதுர சதுரத்துக்கு கம்மியாக இருக்கும் அந்த அளவுக்கு வீடு அப்படி வச்சுங்க.
அது காசு அதோட கம்மி, அவ்வளோதான்.
பத்தே முக்கால் சதுரம் தான் வருது வீடு.
ம்.
பட்ஜெட்டுமே ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் போட்டிருக்கோம், அதை விட்டு தாண்டாது.
அது நாங்கள் கடைசி சொல்லுவோம்.
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு அண்ணனே சொல்லிட்டார் இன்ஜினியர்ன்ட்டு, நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டேன்ட்டாப்புல. ஸோ இந்த இடத்துல வந்து பெரிய ஜன்னல் வந்துடும். அதே மாதிரி இங்கே ஒரு ஜன்னல் ஸ்லாப் வந்து மேபி எங்கிட்ட வரும்னு தெரியல, இங்கேயா?
இங்கேயும் ஸ்லாப் வருதுண்ணே, அங்கே தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே தான் ஜன்னல் அதே இதே மாதிரி இங்கே இருக்குது. மேபி எனக்கு இங்கே தான் தோணுது.
அதனால இங்கே வருங்கிறியா?
எஸ் எஸ் ஆமாம்.
ரெண்டு ரூமுக்கு ஒரே மாதிரி வரும்னு சொல்றீங்க. ஆனால் அளவும் அதே மாதிரி தான் இருக்கு மேபி. சர்சா இது வந்து என்ன அப்படின்னா ஆக்சுவலாக எல்லாருக்குமே லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்சது கிச்சன். We ஆமாம், திங்கிறதுனால எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஜென்ஸுக்கும் பிடிக்கும் சாப்பிட்ற இடம்.
எனக்கு சிக்கன் சமைப்பாங்களா அது ரொம்ப பிடிக்கும். இது வந்து கிச்சனு.
ஐயோ, உள்ள என்ட்ரன்ஸ் எதுவும் பண்ணல.
இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதில் ஏதாவது ஒரு சின்ன டிசைன் கட்டலை சொல்ல இது இன்டீரியர் ஒர்க் பண்ணுவோம் தெரியுமா, அதில் வந்து ஒரு டிசைன் போடணும்னு வச்சிருக்கோம், ஒரு பிளான் இருக்குது. அது அந்த டயத்தில் தான் பார்ப்போம்.
அது இன்ஜினியர்கிட்ட கேட்டுக்கலாம், அந்த டயத்தில் பார்த்துப்போம்.
ஆமாம், அந்த டயத்தில் பார்த்துக்குவோம். இது வந்து என்ன room?
Dining hall dining hall.
Dining hall. நாங்கள் டைனிங் ஹால் வந்து ஒதுக்கியிருக்கோம். கிச்சன் வந்து சின்னமாக இருந்தால் போதும், மூணு பேர், ஸோ சின்னமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து டைனிங் வச்சுக்கலாம், பிரிட்ஜ் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி பிரிச்சாச்சு. ஸோ பிரிட்ஜ் வைக்கிறதுக்கு இடம் தான் இருக்கா, இந்த இடம் பிரிட்ஜு.
ஆமாம், குட்டி பிரிட்ஜ் போதும், அது அப்புறம் சொல்கிறோம்.
டைனிங் வந்து நாங்கள் வேறு பிளான் வச்சுருக்கோம். அது ஆமாம் அப்படின்னு சொல்லி அப்போ அப்புறம் அப்புறம் சொல்லுவேன். அப்புறம் இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து ஓரளவுக்கு டிஸ் இது வந்து கிச்சன், கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். நமக்கு எப்படி தெரியுமா கிச்சன் வருது? ஸோ இங்கேருந்து இப்படி வந்து, ஆமாம், அதுலேருந்து இங்கே வரும்.
அங்கதான் நீ நின்று பாத்திரம் விளக்குவ.
ஏன் நீங்களாம் விளக்க மாட்டீங்களா?
இல்லை, நீங்கள் விளக்குவீங்களே அதனால.
உடனே என்ன இங்கே வந்து ஏதோ ஒரு வடக்கு பார்த்த வாசலுக்கு ஏதோ ஒரு மூலையில தான் சொன்னாங்க.
சரி, ஓகே, தெரில.
அது நமக்கெல்லாம் வராது வாயில. வாஷ் பேஷன் ஜன்னல் கிட்ட தான் என்ன இருக்கும், அடுப்பு இருக்கும், கேஸ் அடுப்பு.
சரி, அடுப்பு. ஓகே,
இதுங்கிட்ட எல்லாம் மிக்சி கிரைண்டர் அதெல்லாம் இருக்கும்.
இந்த சைடு செல்ஃப் வந்துடும் ஃபுல்லாக.
இந்த இது இதான் இவ்வளோதான் ஹைட்டே.
ஓகே.
அதை வந்து அப்படியே ஜாயிண்ட் நினைக்கிறேன். இதை மேபி கட்டுவாங்களான்னு தெரியல, கொஞ்சம் ஏற்றுவாங்களான்னு தெரியல, அது கேட்டுக்குவோம்.
ம், சரி, ஓகே. இந்த சைடு ஃபுல்லாக என்னது?
இந்த சைடுலாம் டி நம்ம கபோர்டு வைக்கணும்னா வைக்கிறது அந்த மாதிரி வரும். இந்த ஒரு வைப்பாங்கல்ல கபோர்டு, அந்த மாதிரி வரும். அந்த சைடு வைக்கிறாலும் வச்சுக்கலாம், இந்த சைடு வைக்கிறாலும் வச்சுக்கலாம். இல்லை ஒரே சைடாக வச்சானா இங்கிட்டு தெரியாதனால ஒரே சைடு வைக்கணும். வச்சுக்கலாம்.
ம்,
கபோர்டு இருக்கு. இங்கே சிங்கு வைக்கணும். இந்த சிங்காது என்னது, சிம்மி வாட்டர் பியூரிஃபை பியூரிஃபையா அது.
சிம்மி சிமினி Water purifier.
அப்புறம் அங்கிட்டு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கு வந்துடும். இதில் வேணால் ஒரு லென்த்தாக ஒரு கபோர்டு மாதிரி கேட்போம். அந்த அவர் அண்ணன் கடப்பானை போட்டு தரேன்னு சொன்ன மாதிரி தோணுச்சு, அது தெரியல, அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி, பார்க்கலாம்.
ஸோ இதான் கிச்சனு. நம்ம வீடு வந்து மூணு பேருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. இது முக்கியமாக சொல்ல பாரு, பின்வாசல்.
இருங்க வரேன்.
இது வந்து பின்வாசல் நான் எதிர்பார்க்கல, ஆனால் பின்வாசல் வச்சுட்டாப்புல அண்ணனே அருள் சொல்லிட்டே இருந்தா இப்போ வந்து பின்வாசல் வச்சாச்சு.
ஏன்னா வடக்கு பார்த்த வீசுக்கு பின்வாசல் வைப்பாங்களா கன்ஃபார்ம்.
ரெண்டு வாசல் இருந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டு வாசல் வச்சாச்சு.
ம், அது மட்டும் இல்லாமல் வாசல் தாய் உங்கள் தாய் மாமாட்ட கேட்டதுக்கு வாசலுக்கு நேராக கரெக்டாக இருக்குன்ட்டாங்க.
ஆ அது எல்லாமே கரெக்டாக இருக்குன்றாப்புல.
வாசலுக்கு
ஜன்னல் மட்டும் சொன்னாப்புல. ஸோ அதுக்கு லைட்டாக எங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு ஓகேங்கிற மாதிரி இருக்குது. மாமாவும் அதை மட்டும் பார்த்துக்கலான்னாரு. மாமா ஓகேங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த அந்த சைடு இருக்கிற ஜன்னல் நான் சொல்லலை, வெளிச்சம் வந்து டல்லாக இருக்கும்டா அப்படின்னு சொன்னார் மாமா.
ஜன்னல் கொஞ்சம் வீடு ரூமை கொஞ்சம் வெளிச்சமாக வச்சுக்கோ அப்படின்னாங்க.
ஆனால் அங்கிட்டு வர ஜன்னலை வந்து நான் சொல்லாத, இப்போ ஜன்னல் அதில் போட்டிருக்காப்புல.
எஸ்,
இன்ஜினியர் அண்ணன் வந்து ஜன்னல் போட்டிருக்கனால கொஞ்சம் வெளிச்சம் கூட தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ எங்களுக்கு பெட்டர் அந்த ரூமுக்கு ஓகே. மற்ற எல்லாம் வீடியோ எடுத்து மாமா அனுப்புனேன். மாமா வந்து செங்கல்பட்டுல வந்து இந்த மாதிரி வீடு கட்டுற கன்ஸ்ட்ரக்ஷன் தான் நடத்துகிறாப்புல. ஸோ அதனால கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாத்தையும் அனுப்பி தெரிஞ்சுக்கிட்டோம், அவர்கிட்டையும் கேட்டுக்கிட்டோம். இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு இன்ஜினியர்கிட்ட பேசுனதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் மாமா பண்ணாப்புல.
அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஜினியர் நல்லா சூப்பராக சிறப்பாக பண்ணி கொடுக்காங்க.
சூப்பராக பண்ணி கொடுக்காப்புல நம்ம இன்ஜினியர்.
லக்ஷ்மி பில்டர்ஸ்.
ஆமாம், நல்லா ப கட்டினதே நல்லா கட்டியிருக்காப்புல. அவங்களோட வேலை பார்க்குற ஆளெல்லாம் பயங்கரம் பயங்கரம் நல்லா நல்லா பார்க்குறாங்க.
ம், எஸ். அடி என்ன
ரெஸ்ட்டே இல்லாமல் பார்க்குறாங்க. டீ குடிக்கிற பதினோரு மணிக்கு டீ வாங்கி கொடுப்பேன், அந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் குடிக்கிற டைம். மூணு மணிக்கு வாங்கி கொடுப்பேன், அந்த நேரத்தில் கொஞ்சம் நேரம்.
மதிய சாப்பாடு அவ்வளோதான்.
வெயில் எதுவுமே பொருட்படுத்தாமல் வேலை பார்க்குறாங்க. அது வரைக்கும் சந்தோஷம் தான். பட் ஆனால் வேலை நடந்தால் சல்லுன்னு போயிருச்சு இப்போ வீடு. இதெல்லாம் ஒரு வாரமாக தான் நடக்குது. நான் வந்து பத்து நாள் இருக்கும்.
ம்,
பட் ஆனால் இது நடக்கிறது வந்து ஒரு அஞ்சு நாளாக தான் நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அஞ்சு ஆறு நாளாக சல்லுன்னு போயிருச்சு. சிமெண்ட் மட்டும்லாம் இல்லை. மேபி நாளைக்கு இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ரூஃப் வந்து எப்போ போடுறோம் அப்படின்னா அதெல்லாம் வீடியோவில் காட்டுவோமான்னு தெரில. மேபி ஸ்லோமாக வேணால் போடுவோம் வீடியோவில். ரூஃபு போட்ட பிறகு நம்ம ரீல்ஸ் என்ன போடுறோம்.
சும்மா நார்மலாக ரீல்ஸ் வேணால் போடுவோம்.
ரூஃபு போட்ட பிறகு உடனே வந்து நிலக்கதவை வச்சுறேன்னு சொல்லியிருக்காப்புல அண்ணே.
ம்
நான் தான் அது எப்படியும் ரூப்பெல்லாம் தண்ணி அடிப்போம். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். எப்படியும் நிலம் வைக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். வைகாசி மாதம் ரூப்பு போட போட போகிறோம்.
ஓகே.
டக்கு டக்குன்னு முடிச்சு விட்ற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு எட்டு மாதம் ஆயிரும் நினைக்கிறேன். ஃபினிஷிங்காக எல்லாம் முடிய.
மொத்தமாக பால் காய்ச்சி எப்படியும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிரும்.
ஆமாம் எனக்கு ஆமாம் எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. முன்னாடி படி ஏற்றணுமே இங்கே இவ்வளோ மண்ணு போடணுமாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ
ஆல்ரெடி மச்சான் சொல்லிட்டு தான் போனாங்க, நீ நல் நிறைய மண் அடிக்கணும் முன்னாடின்ட்டு.
மண்ணு மட்டும் விசாரிச்சு வச்சுக்கணும், வேறு வழி இல்லை. பெருசாக வந்துடும் உங்களுக்கு மண்ணுக்கே. கேட்டு விசாரிச்சிடும். மண்ணை போட்டுட்டு கல் போட்டு செட்டு போட்டு சைடில் செவரு போட்டு, இப்போ அடுத்து செவருக்கு தான் கொட்டேஷன் கேட்டு வாங்க போகிறேன் ஃப்ரெண்டுக்கிட்ட. தாஸ் நம்ம நண்பர், அவங்க மச்சான் வந்து பண்ணுறாப்லையா, அவர்கிட்ட கொட்டேஷன் கேட்க போகிறோம். ஸோ எங்களுடைய வீடை வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அருளோட பேசுகிறோம்.
இந்த சைடில் இடம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து
கார் பார்க்கிங் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கார் பார்க்கிங் வந்து முன்னாடி நிறைய இடம் இருக்குது. இது வந்து ஒரு அழகுக்காண்டி கார்டனுக்காண்டி இதில் போட்டிருக்கோம்.
இது வந்து கார்டனுக்காக அவங்க விட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதில் மரம் செடி அதெல்லாமே நம்ம வச்சுக்கலாம்.
பூச்செடி வச்சுருவோம், அப்போ தான் கொஞ்சம் அழகாக இருக்கும்.
ம் சூப்பராக இருக்கு.
முன்னாடி கலர் கலராக பூ வரும் பார்த்தியா? ஸோ எங்கேயா கொடைக்கானல் ஊட்டி எங்கே போனால் நிறையா
குட்டி குட்டியாக பூக்கும், ரொம்ப பெருசாக வளராம குட்டி குட்டியாக பூக்கும்.
ஆ அங்கிட்டு வச்சாலும் அதே மாதிரி அந்த இடத்துல ஒன்று இருக்குது. அந்த சின்ன கேப் இருக்குது தெரியுமா, அந்த இடத்துல அது மாதிரி வைக்கிற மாதிரி இருக்குது. இது எதுக்குடா காங்கிரீட் இங்கே போட்டிருக்கீங்க, படிக்கு போட்டிருக்கீங்களான்னு கேட்பீங்க. இது படி படிக்கு இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி மேலே வந்து மேலே அப்படி ஒரு மாதிரி மேலே வந்து இப்படி எள்ளு ஒரு மாதிரி பா வடிவத்தில் மேலே ஒரு டிசைன் எலிவேஷன். இது வீடு கட்டி முடிச்ச பிறகு தான் அதெல்லாம் தெரியும்.
அது வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்க்கும்போது பார்த்தா தெரியும். என்னடி
நம்முடைய வீடு.
மகிதர்ஷன் இல்லம், அவங்க தாத்தா அப்பத்தா கெடி கெட்டி கொடுக்குற இல்லம். என்ன லட்சுமா?
எஸ், ரொம்ப ஆமாம்,
ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
டக்கு டக்குன்னு எழுப்பும் போது தான் அதோடைய சந்தோஷமே புரியுது வீடு கட்டுற போது.
சந்தோஷம் தெரியும். உண்மை.
சரி, இது வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு வீடு கட்டினா தான் தெரியும். இதுக்கப்புறம் வீட்டு வீடு வந்து கொஞ்சம் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபுல்லாக காமிச்சுலாம் போட மாட்டோம். ஏன்னா எல்லாருமே திட்டுவீங்க, காட்டாதீங்கன்னா கண்டிப்பாக காட்டாதீங்க அப்படி தான் சொல்லுவீங்க. இதுக்கப்புறம் ஒன்லி நில வைக்கும் போது நில வைக்கிறத காட்டுவோம், அதோட அப்படியே முடிச்சுக்குவோம். இதில் வந்து சில பேருக்கு டவுட் இருக்கும், என்னென்னா ஒரு மாதிரி தெரிய மாட்டேங்குது என்ன வீடு அப்படிம்பீங்க, தெரிய மாட்டேங்குது அப்படின்னு.
வீடு அமைப்பு தெரிய மாட்டேங்குதுன்னு நினைப்பீங்க.
ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க கண்டிப்பாக.
ஆமா,
என்ன என்னென்ன டைல்ஸ் யூஸ் பண்ணுறோம், என்னென்னலாம் நிறைய பிளான் இருக்குது. கொஞ்சம் சின்ன வீடாக கட்டினாலும் ராயலாக கட்டணும்னு ஒரு நிறைய பேர் சொன்னதுனால அந்த மைண்டில் ஏற்றிக்கிட்டோம்.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏத்த வீடு.
எஸ், அந்த மாதிரி கேட்டோம்.
ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூம், ஒரு பாத்ரூம் அந்த மாதிரி.
இது பட்ஜெட் என்ன ரூ சொல்லணுமா எப்படி?
இது அது வீடு கட்டி ஃபுல்லா சொல்லு.
ஃபுல்லாக பண்ண பிறகு பட்ஜெட் சொல்கிறோம். கம்மி தான், ரொம்ப இது ரொம்பலாம் வேணாம், நான் ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஆனால் எவ்வளோ வரும்னு தெரியாது.
எங்களுக்குள்ள பட்ஜெட் அத்தை மாமா வந்து எங்களுக்குன்னு ஒதுக்குன பட்ஜெட் வந்து முப்பது ரூபா. முப்பது ரூபால இடம் வீடு எல்லாம் சேர்த்து இந்த வீடு கட்டுறாங்க.
அதுக்குள்ளே ம்
மிச்ச இடத்துக்குள்ள காசு நாங்க வந்து அத்தை மாமாவுக்கு கொடுக்கணும்.
நாங்கள் கொடுக்கணும்.
ஓகே,
மிச்சம் இடம் இதுதான் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே நம்ம இடம் தான். அந்த போஸ்ட் மரம் வரைக்கும் போர் இங்கே போட்டிருக்கு.
போஸ்ட் மரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும்.
ஸோ இது ஃபுல்லாகவே நம்ம இடம் தான். மொத்தம் பத்து சென்ட்
ஸோ இந்த முன்னாடி இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம காசு கொடுக்கணும் அத்தை மாமாவுக்கு.
அப்படி வச்சுக்கலாம்.
ஆமா, இதுல வந்து கல் போடுறது, மண் செட்டு போடுறது எல்லாமே நம்ம இது.
செட்டு
பால் காய்ச்சி ஒட்டி கல் மட்டும் போட, பால் காய்ச்சிக்குள்ள கல் மட்டும் போடணும் எப்படியாவது கொஞ்சம், அவ்வளவுதான்.
நம்ம இது
ஏன்னா அந்த டயத்துல மண்ணு போட்டு மழை மழை வந்து சவதி ஆயிடுச்சுன்னா ராசா ராசாவா
ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ விழ போகிறான் தர்சா, விழ போகிற
தர்சா விழுந்துருவாமா, வேண்டாம்.
மண்ணில்.
ஸோ இந்த டயத்தில் பண்ணணும். அப்புறம் அந்த சைடு ஒரு பாத்ரூம் கட்டலாம். அந்த சைடு மேபி கட்டலாம், எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும்.
எஸ், அங்கிட்டு இடம் பெருசாக இருக்குது. ரெண்டு கார் நிப்பாட்டல இந்த சைடு. இது வந்து பூமி பூஜை அன்னைக்கு இந்த வீடியோ போட்டோம், அதுக்கப்புறம் போடவே இல்லை.
நான் செடியே செடியா இருக்கு.
இது வந்து அந்த கல் இருக்குது தெரியுதா? ஸோ அந்த சாரி ஜூமில் இருக்கும். எஸ், அந்த கல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது அது வரைக்கும் இருக்குது இடம். இங்கே வந்து நம்ம ரெண்டு காரை நிப்பாட்டலாம். அங்கே நம்ம ஸ்கார்பியோ நிப்பாட்டலாம், இங்கே அண்ணன் வண்டி நிப்பாட்டினாலுமே இங்கே நிப்பாட்டலாம். ஸோ ரெண்டு வண்டியுமே இங்கே நிப்பாட்ட முடியும், அந்தளவுக்கு இடம் இருக்குது. அதனால் மேபி இங்கிட்டு வாத்து, சாரி வாத்துங்கிற மாதிரி இந்த சைடு வந்து இங்கே கட்டலாம் அப்படின்னு சொன்னால் வாத்து, அது என்னமோ வாத்தாங்க ஏதோ சொல்லுவாங்களே தெரியலையே. ஸோ இந்த சைடு வந்து கட்டலாம் அப்படின்னா இந்த சைடு கட்டிடலாம் பாத்ரூம். அப்படி இல்லை அப்படின்னா அங்கிட்டு அந்த சைடு படி இருக்குது,
சொல்லு. இந்த சைடு தான் மாடிக்கு போற படி ஏறும், அவ்வளோதான்.
படி மேலே ஏறுறது படி. ஸோ அதான் அந்த படிக்கு கீழே
அவங்க சொன்னது வந்து அந்த படிக்கு கீழே குட்டி பாத்ரூம் போடலான்னு சொன்னாங்க அவங்க.
கட்டிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே கல் இந்த இருக்கா, இடம் இருக்குது, நடந்து போகிறதுக்கு இடம் வாய்ப்பு இருக்குது.
பெஸ்ட்டு.
ஸோ இந்த இடத்துல கட்டிடலாங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்குது. லாஸ்ட்டாக இப்போ இல்லை, அப்புறமா கட்டுறதுக்கு.
இவ்வளோண்டி குட்டியாக கட்டிக்கலாம், இவ்வளோ குட்டி வண்டி அழகா கட்டிக்கலாம்.
ஆனால் இப்போயே கட்டினா ஈஸியாக கட்டிடலாம், இப்போதைக்கு கட்ட முடியல.
வேண்டாம், அந்த அந்த டயத்தில் பார்த்துப்போம்.
சரி, அப்போ பார்ப்போம், ஒரு லட்ச ரூபா வரும். இந்த ஆல்ரெடி இங்கே ஒரு கட்டியிருக்காப்புல பக்கத்தில், இங்கே இந்த சைடு தான் வரும்.
ஸோ இதான் ஃபைனலாக நம்ம வீட்டோட update கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டோட update வந்து நிலவாசல் வைக்கும் போது வரும். கண்டிப்பாக நீட்டோட update,
ஆமாம், வீட்டு update கிடையாது, நிலவாசல் மட்டும் பண்ணுறது வைக்கிறத வீடியோ பாருங்கள்.
ஆ நிலவாசல் வைக்கிற வீடியோ வரும். வீட்டு வீடியோனா அந்த வீடியோ வரும்.
இதுக்கப்புறம் அவ்வளோதான் மேக்ஸிமம். மேலே மேலே சென்ட்ரிங் போடும் போது அதை ஒரு வீடியோ வச்சு, ஏன்னா பெருசாக அதை ப சொல்லலை.
ஷார்ட்ஸாக வேணால் கொஞ்சம் மெதுவாக எடுத்து போடுவோம்.
ஏன்னா அடுத்த ஒரு வாரத்துலேயே வந்து நிலம் வைக்கிறனால. ஸோ சென்ட்ரிங் போடுறதை மட்டும் சிம்பிளாக பண்ணிவிட்டு வீட்டால் மட்டும், நார்மலாக நம்ம வீட்டால் மட்டும் பண்ணிவிட்டு நிலம் வைக்கும் போது எல்லார்ட்டையும் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியாச்சு.
ம்
ஸோ அது அடுத்தடுத்த வீடியோவில் வரும். சீக்கிரமாக வீடு கட்டுற மாதிரி தோணும், ஆனால் லேட் ஆகும், கண்டிப்பாக லேட் ஆக்கிடுவேன் நானே.
ஏன்னா ஒரு வருஷம் ஆயிரும் பால் காய்ச்சி எப்படியுமே.
ஆமாம், ஒரு வருஷம் ஆயிரும் எப்படியும்.
ஏன்னா அதுக்கு எல்லா எல்லாத்துக்குமே ரெடி பண்ணணும். வீட்டுக்கு கட்டி கட்டி கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சது சத்தமாமா வேலை. அடுத்து ஃபுல்லாக பால் காய்ச்சிக்கு அதுக்கு இதுக்கு அது எல்லாமே நம்ம பார்க்கறது நம்மளோட வேலை இருக்குது.
அதுக்கப்புறம் ஆமாம், அதுக்கப்புறம் தான் நிறையா இருக்குது. நல்லபடியாக வீடு கட்டி முடிக்கணுங்கிற ஒரு இது மட்டும் தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போகுது, போகட்டும்.
எஸ்,
முருகர் துணை இருக்கார், மருதுடையாரும் துணை இருப்பார். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் எதிர்பார்த்த வீடியோ. எப்படி வீடு இருக்குன்னு மட்டும் தயவு செய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
கமெண்ட் பண்ணுங்க.
சரிங்களா?
இல்லை எதுவும் வேற எதுவும் கரெக்ஷன் இருந்தாலும் மாற்ற முடியாது, இருந்தாலும் சொல்லுங்க.
மாத்திரமா மா ஆமாம்
மேபி வேணா அடுத்து வீடு கட்டும் போது நம்ம மாற்றிப்போம். என்ன
மாற்றிப்போம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இன்ஜினியரும் பார்த்து வாஸ்து பார்த்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காரு.
நல்லா பண்ணிட்டாங்க.
ஸோ நல்லாயிருக்கு. வீடு மா கட்டின பிறகு நல்லாயிருக்கும்னு நம்பிக்கை இருக்குது, பார்த்துக்கலாம்.
எஸ், ஆமாம்,
அதுவும் சொந்த ஊரில் கீரமங்கலத்திலேயே வீடு கட்டுறது வந்து கொஞ்சம் ஆமாம் சந்தோஷமாக இருக்குது.
அப்பா அம்மா பக்கத்தில் சந்தோஷமாக இருக்கிறது
எல்லாருமே சூப்பராக தம்பி, அவ்வளோ தூரம் அங்கே போயிட்டு இங்கே வரடா நல்லதுடா அப்படின்னு தான் சொன்னாங்க எல்லாருமே. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம். எங்கே இருந்தாலும் என்ன பாசம் அன்பு எங்கே இருந்தாலும் எல்லோரும் ஒரே வீட்லேயே இருக்கலாம், தப்பே இல்லை.
அவ்வளோதான்.
ஃப்யூச்சரில் முன்னாடி ஒரு வீடு கட்டிடலாம், சரிங்களா?
ஆமாம்,
அப்பா அம்மாவோ யார் வேணாலும் அந்த வீட்டில் இருக்கலாம், சும்மா தான் இருக்கும் வீடு, யார் வேணாலும் இருந்துக்கலாம், அந்த மாதிரி கட்டிடுவோம்.
ஆமாம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கபல்ஸ் Laksharul.
உங்களுடைய கபிள்ஸ் Lecture பாய்.
பாய்.